தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஒரு மனிதர் பதினைந்து வருட காலமாக மலை மீது ஏறி கத்துகிறார். எத்தனையோ நாட்கள் மழையிலும் வெயிலிலும் மக்கள் ஒரு நாளாவது மாறிவிடுவார்கள், மாற்றம் ஏற்பட்டுவிடும் என்ற நம்பிக்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறார் இல்லையா? அதுதான் மக்கள் அரசியல். தாயினுடைய முளை மார்பை அறுப்பதற்கு சமமானதுதான் இந்த மலைகளை வெட்டுவது. அப்படிப்பட்ட இந்த மலைகளை வந்து பணத்துக்காக வெட்டி பல பக்கத்து மாநிலங்களுக்கு நீங்கள் ஏற்றுமதி செய்யறீங்களே, அப்ப இந்த வனத்துறை பாதிக்கப்படுறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? seeman அவர்கள் ஆடு மாடு மேய்க்கிறத, விவசாயம் செய்யறத, இதையெல்லாம் வந்து அரசு வேலையாக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு தனி நபர் சவால் எடுக்கிறார். இதே போல வேற எந்த அரசியல் கட்சியால சவால் கொடுக்க முடியுமா? சாராயத்தை விற்பது அரசாங்க வேலைன்னு சொல்லக்கூடிய அரசு இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கு. அதற்கு வெக்கமாக இல்லை. ஆனா விவசாயத்தையோ கால்நடையையோ அந்த தொழில்களை நான் அரசு வேலையாக்குவேன் அப்படின்னு சொன்னா கேலி சித்திரம் செய்கிறீர்கள் என்றால், கேலி சித்திரம் செய்யக்கூடிய நீங்கள் தான் அறிவற்ற ஒரு முட்டாள்களாக. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று seeman அவர்கள் ஒரு தீவிர போராட்டம் நடத்தினார். அதாவது மாடுகள் தங்களுடைய வாழ்விடமான மலைக்கு சென்று மேய்க்கும் போராட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள் கையில் எடுத்தால் அதற்காக இன்னைக்கு seeman உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வனத்துறையின் சார்பாக. எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, seeman அவர்கள் யாருக்கான அரசியல் செய்கிறார்? தேர்தல் அரசியல் செய்யாமல் வேற யாருக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற பல கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா பல பேர் தரப்புல கேட்கப்படுது. பல கட்சிகள் வந்து seeman அவர்களை கேலி சித்திரமாக மாற்றி நகைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டாயத்துல நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா, தமிழக அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தமிழக அரசியல்னு இல்ல, இந்திய அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒண்ணு தேர்தல் அரசியல், இன்னொன்னு மக்களுக்கான அரசியல், இப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். தேர்தல் அரசியல்ல என்ன தேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேர்தல் அரசியல்ல மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யறோமோ இல்லையோ, மக்களிடம் கொண்டு வாக்குகளை நம்ம சேகரிக்கணும். எப்படி சேகரிக்கணும்? ஒண்ணு இலவசங்களை அள்ளி கொடுக்கணும். அப்படி இல்லையா மக்களுக்கு வந்து அந்த நேரங்கள்ல, தேர்தல் வரக்கூடிய நேரங்கள்ல மக்களை கவரக்கூடிய வகையில இந்த மாதிரி இலவச பேருந்து பயணம், அப்படி இல்லையா பென்ஷனை அதிகப்படுத்தி கொடுக்கிறது, மகளிர் உரிமை தொகை, இப்படியெல்லாம் கொடுத்து இருக்கக்கூடிய மக்களை மடைமாற்றணும். அப்படியும் இல்லையா அதுக்கு அடுத்து வரப்போற தேர்தல்ல தேர்தல் பிரச்சாரமாக அவங்க முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த வாக்குறுதியில நிறைவேற்றாதவற்றை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எங்க கிட்ட டாக்டிக்ஸ் இருக்கு, புது ஐடியா இருக்கு அப்படின்னு செங்கலை வச்சுக்கொண்டு இல்ல ரகசியம் சொல்லிக்கொண்டு ஆட்சி செய்யக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியல். சரி, மக்கள் அரசியல்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். மக்கள் அரசியல் என்பதுனா என்ன அப்படின்னா, ஒரு மக்கள் இருக்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களோ அல்லது இந்திய அளவில் இருக்கக்கூடிய மக்களோ வாழ்றதுக்கு அடிப்படை தேவை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு, இருப்பிடம், வேலை, வறுமை நீங்கணும். இது எல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படை மனிதனுக்கு தேவையான தேவைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யணும்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல என்னென்ன தேவை அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குல்ல, அந்த தேவையை கண்டறிந்து மக்களிடம் கொண்டு சேர்த்து இதையெல்லாம் செய்தால் நம்முடைய வறுமை நீங்கிவிடும், இதையெல்லாம் அரசு வேலையாக மாற்றினால் உங்களுடைய பொருளாதாரம் வளர்ந்து விடும் அப்படின்னு கொண்டு போய் சேர்ப்பதற்காக தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஒரு மனிதர் பதினைந்து வருட காலமாக மலை மீது ஏறி கத்துகிறார். எத்தனையோ நாட்கள் மழையிலும் வெயிலிலும் மக்கள் ஒரு நாளாவது மாறிவிடுவார்கள், மாற்றம் ஏற்பட்டு விடும் என்ற நம்பிக்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறார் இல்லையா? அதுதான் மக்கள் அரசியல் அப்படின்னு சொல்லலாம். seeman அவர்கள் சொல்றாரு, மாடு மேய்க்கிறோம், மாடு மேய்க்கிறது எதற்காக மலையில போய் மேய்க்கிறதுக்கு தடை விதிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆமா, எதற்காக தடை விதிக்கணும்? அதற்கு வனத்துறையின் சார்பாக என்ன சொல்லப்படுதுன்னா, இது வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, இங்க வந்து மாடுகள் மேய்க்க கூடாது, ஏன்னா நாங்க வந்து அந்த வனத்தை வந்து பாதுகாக்கிறோம், அந்த செடிகள்லாம் செழிப்பாக இருக்கணும், வனம் வந்து செழிப்பாக இருக்கணும்ன்றதுக்காக இந்த பாதுகாக்கப்பட்டு நாங்கள் இதை வந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு. மரங்களோ செடிகளோ எப்படி செழுமையாக இருக்கும்? அதற்கு என்ன தேவை? முதலில் ஒரு மரம் வளரணும்னா ஒண்ணு தண்ணி தேவை, இன்னொன்னு உரம் தேவை இல்லையா? அந்த உரத்தை போடுவது யாரு? ஒண்ணு பறவைகள் இல்லையா, இந்த மாதிரி ஆடு மாடு விலங்குகள். அந்த காலத்துல ஆஹ் மாடு மேய்ச்சாங்க இல்லையா முல்லை நிலத்துல, அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய செடி கொடிகள் எல்லாம் யாரு? இந்த மாதிரி வனத்துறையினர் தான் வந்து கட்டுப்படுத்த பகுதியாக அறிவிச்சு பாதுகாத்தாங்களா? இல்லையே. இருக்கக்கூடிய பறவைகள், இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் இந்த புல்லை மேய்ந்து கொண்டு இல்லை ஏதாவது ஒரு உணவை உண்டு விட்டு தங்களுடைய எச்சங்களை கொண்டு போய் போட்ட அதன் மூலமாக தானே இன்னைக்கு காடுகள்ல இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்து முளைத்திருக்கு. அப்படி இருக்கும்போது இது பாதுகாக்கப்பட்ட வனத்துறை பகுதி, இதுல வந்து மாடுகள் மேய்ப்பதற்கு வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி தடுக்கிறீங்க அப்படின்னா அப்ப இது எந்த விதத்துல வந்து சரியான போக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இதே வந்து கேரளாவுல மலை இருக்கு, கர்நாடகாவுல மலை இருக்கு, அங்கெல்லாம் இந்த மாதிரி மலைகள்ல மாடு மேய்ப்பதற்கு தடை விதிப்பதில்லையே. மாட்டினுடைய இடம், வாழ்விடம் வந்து பாத்தீங்கன்னா மலைகள் அப்படின்னே சொல்லலாம். அன்னைக்கு எங்க தாத்தா பாட்டி முல்லை நிலத்துலதான் வந்து ஆடு மாடுகளை வளர்த்தார்கள், மேய்த்தார்கள் அப்படின்னு நாங்க வரலாறு படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டுல மலைகளின் மேல் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் மாடுகள் ஆடுகள் மேய்ப்பதற்கு தடை அப்படின்னு நீங்க சொல்வதற்கு அதிகாரம் உங்க கையில இருந்தீங்கன்னா நீங்க என்ன வேணா தடை விதிப்பீங்க, என்ன வேணா பண்ணுவீங்க. கேட்டா இது வந்து பாதுகாப்பு அப்படின்னு சொல்றீங்கன்னா இதை கேட்டு அமைதியாக இருப்பதுக்கு தமிழ் மக்கள் முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னொரு விஷயம், இதே மலைகளை வந்து பணத்துக்காக ஒரு தாயினுடைய முளை மார்பை அறுப்பதற்கு சமமானதுதான் இந்த மலைகளை வெட்டுவது. அப்படிப்பட்ட இந்த மலைகளை வந்து பணத்துக்காக வெட்டி பல பக்கத்து மாநிலங்களுக்கு நீங்கள் ஏற்றுமதி செய்யறீங்களே, அப்ப இந்த வனத்துறை பாதிக்கப்படுறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? இந்த மாடுகள் மேய்ந்தால் தான் பாதிக்கப்படும் சொல்லிட்டு மக்களை மடைமாற்றுவது எந்த விதத்திலான ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்றத மக்களாகிய நீங்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். இன்னொரு விஷயம் கேக்குறாங்க, seeman போய் மாடு கிட்ட பேசுறாரு, seeman போய் மரத்துக்கிட்ட பேசுறாரு, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு புரியுமா? மாடுக்கும் மரத்துக்கும் seeman பேசுறது என்ன புரியவா போகுது? அவருக்கு வந்து கொஞ்சம் கூட புத்தி சுவாதீனம் இல்லை, அவருக்கு வந்து புத்தி பேதலித்து விட்டது அப்படின்லாம் அவரை கேலி சித்திரமாக நகைச்சுவை செய்கிறீர்கள். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த நகைச்சுவை செய்யறதுக்கு? யாரு சொன்னா மாடுக்கு வந்து மனிதன் பேசுனா புரியாதுன்னு சொல்லிட்டு யாரு சொன்னது? அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து புல்லாங்குழலை வைத்து ஊதிய போது ஆஹ் இருக்கக்கூடியவர்கள் பால் கறந்தார்கள். அந்த மென்மையான இசைக்கு அந்த மாடுகள் இணங்கி தன்னுடைய பாலை வந்து உயிர்களுக்கு கொடுத்தது, பிறர்களுக்கு மக்களுக்கு குடிப்பதற்கு கொடுத்தது. அப்படியெல்லாம் நடந்தது. அப்ப வந்து மாட்டுக்கு வந்து இசை புரிஞ்சுது இல்லையா? அப்ப இப்ப இருக்க மாடுக்கு எப்படி புரியாம இருக்கும்? ஏன் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேனே, ஒரு வெடியை போய் வெடித்தீங்க அப்படின்னா மாடுகள் தெரித்து கொண்டு ஓடும். ஒரு வனப்பகுதியில ஒரு துப்பாக்கி சூடு நடத்துறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாமே தெரிச்சு பறக்குது இல்ல? எதற்காக பறக்குது? அந்த ஒளியின் அதிர்வை உணரக்கூடிய சக்தி இருக்கு இல்லையா? இதே நீங்க செடி கொடிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நம்மளுடைய நம்மாழ்வார் வந்து எழுதியிருக்காரு புத்தகங்கள்ல, அதாவது செடியினுடைய வேர்கள் வந்து உணர்ச்சிகளை கடத்தக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு. ஆகவே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய மரங்களோ செடிகளிடமோ நம்ம பேசும்போது அதற்கு நான் அதை அந்த செடிகள் மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கூடுதலாக இரண்டு மடங்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு க பழம் காய்க்கக்கூடிய ஒரு மரத்திடம் போயிட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி அந்த மரத்திடம் நம்ம செலுத்துகிறோமோ அந்த எனர்ஜியை அந்த வேர்கள் பெற்றுக்கொண்டு அதிக அளவுல பூ பூக்குது, கனி காய்க்குது அப்படின்றது நம்மாழ்வார் அவர்களினுடைய புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்போ மரங்களுக்கு பேசினா புரிய போகுதா, ஆடு மாடுக்கு பேசினா புரிய போகுதா அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களை கேலி சித்திரம் செய்கிறேன் என்ற பெயரில் தமிழர்களினுடைய வரலாற்றை மறைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது தானே உண்மையான விஷயம். இன்னைக்கு எதுக்கு seeman அவர்களின் மீது நீங்க போய் வழக்கு பதிவு செய்றீங்க? மாடுகள் அந்த குறிப்பா அந்த தேனி பகுதியில் இருக்கக்கூடிய மாடுகளின் பெயரே வந்து பாத்தீங்கன்னா மலைக்கொம்பன், அதாவது ஆஹ் மலை மாடுகள் அப்படின்னே சொல்லலாம். அப்ப அந்த மாடுகளினுடைய வாழ்விடம் மலைதான். மலை மேல மேய்ஞ்சி அதை உணவையெல்லாம் எடுத்துக்கொண்டால்தான் பல குழந்தைகளின் தாய்ப்பாலுக்கு ஈடாக இன்னைக்கு பல மாட்டுப்பால்கள் தான் இருக்கு. அப்ப அந்த மாட்டுப்பால்கள்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கணும்னா நீங்க விற்கக்கூடிய இந்த ஆர்கானிக் இந்த தீவனங்களை கொடுப்பதால் மாடு ஒன்றும் சத்தான பால் கொடுத்துட போறது இல்லை. இந்த மாதிரி மலைகள்ல இருக்கக்கூடிய நிலங்கள்ல போய் மேயும் போதுதான் இயற்கை ஆன இந்த புல்லை இந்த மாதிரி செடிகளை தின்பதால் தான் அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தரமான பாலை வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கொடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துலயே நீங்க அடிமடியிலே கையை வச்சீங்க அப்படின்னா அதற்கு ஒரு மாற்று செஞ்சீங்களா அப்படின்றதுதான் seeman அவர்களினுடைய முக்கியமான கேள்வியா இருக்கு. சரி, மலை மேல மேயக்கூடாது, நீங்க அதை பாதுகாக்கிறீங்க, சரி பாதுகாங்க. அடுத்து அந்த மாடை மேய்வதற்கு மேய்ச்சல் நிலம் வேணும்ல, அதை தயார் செய்து கொடுத்தீர்களா அப்படின்றதுதான் seeman அவர்களினுடைய கேள்வியாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, seeman அவர்கள் ஆடு மாடு மேய்க்கிறத, விவசாயம் செய்யறத, இதையெல்லாம் வந்து அரசு வேலையாக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு தனி நபர் சவால் எடுக்கிறார். இதே போல வேற எந்த அரசியல் கட்சியால சவால் கொடுக்க முடியுமா? அது எப்படி சாத்தியம் அப்படின்றதுக்கும் விளக்க முறை கொடுக்கிறார். நான் வந்து படமே வச்சிருக்கேன், வாங்க போட்டு காட்டுறேன்னு சொல்றாரு பத்திரிகையாளர்கள். எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாடுகள் இருக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு லட்சம் மாடுகள் வளர்க்கப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அமெரிக்கால இருப்பது போலதான் அவைகளை கண்காணிப்பதற்கு அங்க அங்கே கேமராக்கள் வைத்து அவைகளுடைய அந்த மேய்ச்சல் நிலங்கள்ல போய் மேயட்டும். அதை ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக்டரி இருக்கும். அந்த ஃபேக்டரி எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடுகளிடம் கறக்கப்படும் பாலை கொண்டு அந்த பால் உற்பத்தியை வைத்து பாலின் மூலம் என்னென்ன பொருட்கள் தயாரிக்க முடியும், நெய், தயிர், வெண்ணெய், பால் ஆடைகள், பால்கோவா இப்படின்னு பல விஷயங்கள் தயாரிக்க முடியும்ல. அதையெல்லாம் அந்த ஃபேக்டரியில உள்ளவங்க தயாரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடுகள் ஒரு லட்சம் மாடுகள் அங்க வளர்க்கப்படுதுன்னா அதனுடைய எச்சங்களை எடுப்பதற்கு படித்தவர்கள் தேவையா? இல்ல, படிக்காதவர்கள் தான் தேவை. அப்ப அந்த படிக்காதவர்கள் அந்த எச்சங்களை அள்ளி ஒரு கிடங்களை குவிக்கக்கூடிய வகையில நான் குவித்து வைப்பேன். அப்ப இந்த எச்சங்களை சேகரிப்பதன் மூலம் எனக்கு என்ன கிடைக்குது? பசுமை வாயு கிடைக்குது.
அப்போ ஒரு கேஸினுடைய அந்த விஷயத்தையும் பசுமை வாயின் மூலியமா நம்மளால தீர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு சரியான கட்டமைப்போடு அரசியல் நான் செய்வேன்னு எந்த ஒரு தலைவரால பேச முடியுமா? சரி, விவசாயத்துக்கு பார்ப்போமே. ஒரு தக்காளி ஒரு விவசாயி விளைவிக்கிறான்னு வச்சுக்கோங்க, பக்கத்திலேயே நான் ஒரு ஃபேக்டரி வைப்பேன். வச்சு இந்த தக்காளி எல்லாம் கொள்முதல் செய்து அங்க போயிட்டு கெச்சப்பு, தக்காளி ஊறுகாய், தக்காளி பொடி, தக்காளியை வைத்து என்னென்ன செய்ய முடியுமோ, அழகு சாதன பொருளை என்னென்ன செய்ய முடியுமோ தக்காளியை அனைத்தும் செய்து அந்த அங்க வந்து உற்பத்தி நடக்கும். அப்போ அதுல கணக்கு எழுதுவதற்கு யார் தேவைப்படுறா? படித்தவன் தேவைப்படுறான். இந்த தக்காளி பறிக்கிறதுக்கும் அந்த தக்காளியை கொண்டு போய் அந்த ஃபேக்டரியில வைத்து அந்த மிஷின்கள்ல உள்ள கழுவி கழுவி அதை மிஷின்ல செலுத்துவதற்கும் யார் தேவைப்படுறா? படிக்காதவர்கள் தேவைப்படுறாங்க. இதையெல்லாம் அந்த உற்பத்தி செய்தவுடன் வண்டியில ஏற்றுவதற்கு படிக்காதவர்கள் செய்ய தேவைப்படுறாங்க. அப்போ இந்த ஃபேக்டரியை சரியாக நடத்துவதற்கும் கணக்கு வழக்கு பார்ப்பதற்கும் இங்க யாரு தேவைப்படுறா? அறிவார்ந்த தமிழ் சமூகம், படித்த மக்கள் தேவைப்படுறாங்க. அப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்ற கதையில படித்தவர்களுக்கும் வேலை கிடைத்தது, படிக்காதவர்களுக்கும் வேலை கிடைத்தது. அப்போ என்னுடைய தமிழ் மக்களாகிய எனக்கு பூர்வீக தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயம், கால்நடை, அதன் பிறகு இந்த பனை மரம், இதை வைத்து பனை பொருட்கள் தயாரிப்பது, இப்படின்னு மண் மண் சார்ந்த வளங்களை வைத்தே எங்களுக்கு வந்து பூர்வீக தொழில்கள் இருக்கு. ஆனா இதையெல்லாம் அரசாங்க வேலையாக வைக்காமல் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக சாராயத்தை விற்பது அரசாங்க வேலைன்னு சொல்லக்கூடிய அரசு இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கு. அதற்கு வெக்கமாக இல்லை, அதை பார்த்து கேலி சித்திரம் செய்யக்கூடிய வகையில இல்ல. ஆனா விவசாயத்தையோ கால்நடையையோ அந்த தொழில்களை நான் அரசு வேலையாக்குவேன் அப்படின்னு சொன்னா கேலி சித்திரம் செய்கிறீர்கள் என்றால் கேலி சித்திரம் செய்யக்கூடிய நீங்கள் தான் அறிவற்ற ஒரு முட்டாள்களாக இருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைத்து விடுது அல்லவா? ஆகவே seeman அவர்களினுடைய இந்த பொருளாதார வளர்ச்சி எப்படி இந்த தமிழகத்தை நான் ஆட்சிக்கு வந்தால் கட்டமைப்பேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் என்னதான் எள்ளி நகையாடினாலும் இது நாளை தமிழ் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்றதற்கு ஒரு சான்றாக அமையும். ஆகவே மக்களாகிய நீங்கள் தான் தேர்தல் அரசியல் தேவையா அல்லது மக்கள் அரசியல் தேவையா என்பதை முடிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.